Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான பேச்சுலர் கூட ஈஸியாக பண்ணிடக்கூடிய biryani recipe தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி mutton சேர்த்து பண்ணியிருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் சிக்கன் சேர்த்து கூட பண்ணலாம். ரொம்ப டெலிஷியஸாகவே இருந்துச்சு. அரபிக் biryani அப்புறம் நம்ம ஊர் biryani எல்லாமே சேர்ந்து இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தாவத் ரசானா ரைஸ் எடுத்திருக்கேன், basumati rice. இது வந்து ஒரு 750 கிராம் இருக்கும். ஒரு 1.5 கப் அளவுக்கு எடுத்து வச்சுட்டு பாக்கி எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு 3 தண்ணி நல்லா அலசிட்டு வந்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கழுவக்கூடாது, இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 தண்ணி அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறமாட்டு நல்லா தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன் அரிசி முங்குற அளவுக்கு. இப்போ வந்து 10 நிமிஷம் கழித்ததும் தண்ணி நம்ம சோறு வடிப்போம் இல்லையா, அது மாதிரி தண்ணீர் வச்சுட்டு இது மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளாடையே வெந்துடுச்சு. கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். சினமோன் கருவாப்பட்டை வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் ஒரு 7லேருந்து 8 நல்லா தட்டி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டார் அனிஸ் வந்து ஒரு 2-3 அண்ணம் சேர்த்துக்கலாம். மல்லி இலைகள் புதினா இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் பேண்டன் லீஃப் ரொம்ப எல்லாம் கொஞ்சம் வாடினதாக இருந்துச்சு, அது நல்லா ஸ்மெல்லாகவே இருக்கும், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் வேக வேண்டி இருந்துச்சு. ஸோ ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ நல்லாவே குக் ஆகிடுச்சு. பிரியாணிக்கு கரெக்டான ஸ்டேஜில் 85% அளவுக்கு குக் ஆகிடுச்சு, சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதில் வந்துட்டு ஒரு லெமனை பிழிஞ்சு எடுத்துட்டு இது மாதிரி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். ஸோ நான் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சுட்டேன். இது மாதிரி இல்லி மூடி மாதிரி இருந்தானைக்கும் மூடி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5லேருந்து 6 பல்லாரி எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நார்மலாக உள்ள பிரியாணியை விட ஒரு 4-5 எண்ணம் குறவாக போட்டாலே போதும். ஏன்னா நான் இதில் வந்து பாதாம் தேங்காய் எல்லாம் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து 1.5 கிலோ கறியும் ஒரு 1/2 கிலோ முள் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். டோட்டலாக ஒரு 2 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். கெட்டியான தயிர் வந்துட்டு ஒரு 200 மில்லி வரைக்கும் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிச்ச தயிர் நினைக்கும் 150 ml போதும். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறமா காணாதுன்னா திரும்ப சேர்த்துக்கலாம். ஒரு 20 ரூபாய்க்கு மல்லி புதினா இலைகள் இது மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கல்லுப்பு தேவையான அளவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து 1 hour கறியும் தயிரும் இந்த மசாலாலாம் சேர்த்து ஊற வைக்க போகிறோம்னா இதை வந்து ஒரு 1/2 an hour வச்சாலே போதும். தக்காளி மீடியம் தக்காளியாட்டு ஒரு 7 தக்காளி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தயிர் புளிப்பு கூடுதலாக இருந்துச்சுன்னா தக்காளி 2 குறைச்சிக்கோங்க. இப்போ வந்து கறி மசாலா ஹோம்மேட் கறி மசாலா தான் இது. வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். கிரேவிக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் முழு ஜீரகம் வந்துட்டு நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருந்தேன். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா, தயிர், கறி எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 30 to 1 hour வரைக்கும் இது அப்படியே இருக்கலாம். நான் 30 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் தாராளமாட்டு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கறி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கவர் போட்டு அப்படியே மூடி வச்சிடணும். 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கறி வதங்கியதும் குக்கரில் விசில் வச்சிடலாம். நான் இந்த குக்கரில் வந்துட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கிட்டா. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசிலும், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு 1 விசிலும் வச்சுருந்தேன். கரெக்டாகவே இருந்துச்சு. நம்ம ரைஸு கூட சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தம்மில் போடுவோம் இல்லையா, அப்போ வந்து நல்லா குக் ஆயிரும், சாஃப்ட் ஆயிரும். தண்ணி நான் சேர்க்கவே இல்லை. அதில் தயிரில் உள்ள தண்ணியே இந்த அளவுக்கு வந்துச்சு. கறி வந்து போதுமான அளவு குக்காக இருந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஒரு சாஸ்பேனில், நான்ஸ்டிக் சாஸ்பேனில் வந்து இப்படியே வச்சு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வற்ற வச்சுட்டேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் சான் biryani மசாலா சேர்த்துருக்கேன். இது வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம எல்லாமே கரம் மசாலாவில் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து 1 கப் அளவுக்கு ஒரு முறி தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு 10 பாதாம் பருப்பை நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துட்டு கசகசா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துட்டு தூள் கிரேவிக்காக 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சிட்டு இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். கொதிச்சிட்டு இருக்கேன் அந்த குழம்புல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா சுமல் போகிறது வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ வந்து சான் biryani மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லாவே கொதிக்க விட்டுட்டா மசாலா ஸ்மெல் எல்லாமே போயிடும். அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க கறியை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இந்த மசாலா வந்து இந்த தேங்காய் அரைப்பு வேண்டான்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் biryani வந்து கொஞ்சம் ட்ரையாக கிடைக்கும். நான் கொஞ்சம் ஜூஸியாக வேணும்னு சொல்லிவிட்டு இந்த அரைப்பு சேர்த்துருக்கேன். இது தேங்காய் கூட சேர்த்து நம்ம இது மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறது நல்லாவே இருக்கும். பெப்பர் பவுடர் கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வேக வச்சுருந்த கறியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கறியும் மசாலாவை மாட்டு நல்லா கொதித்து வரும்போது ஒரு 10 நிமிஷம் கழித்து இறக்கிடலாம். கறி நல்லாவே வெந்துடுச்சு, குக்காகி தான் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
85 to 90% கறி குக் ஆயாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாகவே இருக்கும் mutton. நான் இது மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கவர் போட்டு வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாட்டு ஓப்பனில் வச்சுட்டா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பறந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டியான கிரேவியாட்டு கிடச்சிது. கொஞ்சம் குழம்பு இருக்கணும், அப்போ தான் நம்ம சோறில் சேர்த்து தம்மில் போடும்போது biryani நல்லா ஜூஸியாகவே இருக்கும். மேலும் ஃப்ளேவருக்காக 1 கப் சூடு வெந்நீரில் ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு சேஃப்ரான் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ கறி சோறு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் வந்து அடுக்கி வச்சிடலாம். எங்கள் ஊரில் வந்து இந்த அடுக்கு biryani தான் ஃபேமஸ். வெங்காயம் வந்து பிரியாணியில் பொரித்து சேர்க்குறதுக்காக ஒரு 3 வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்துக்கிட்டேன். ஒரு 6 பச்சை மிளகாயை கீறிட்டு இது மாதிரி வெங்காயத்து கூட சேர்த்து பொரித்து எடுத்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி பொன்னிறமாட்டு பொரித்து எடுக்கணும். நல்ல முருவீட்டானைக்கும் அந்த பிரியாணியுடைய ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டே இருக்காது. ஸோ நான் இது மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு தீயாமல் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எந்த சாஸ்பேனில் தம்மில் சேர்க்க போகிறோமோ, தம்மில் வச்சு எடுக்க போகிறோமோ அதுலேயே 1 டேபிள் ஸ்பூன் கீ ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த mutton கிரேவியை வந்து இது மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்துட்டு மசாலாவும் mutton உமாட்டு சேர்த்துட்டு வடித்து வச்சுருக்க சாதத்தை வந்து இந்த சோறை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் லேயரில் வந்து ஒரு 4-5 ஸ்பூனு அந்த சோறு சேர்த்துட்டு சமப்படுத்தி விட்டுக்கிட்டேன். சமப்படுத்தி விட்டுட்டு அப்புறம் வந்து மல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். மல்லி இலைகள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி, புதினா இல்லாமல் மல்லி மட்டும் நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் கூட நல்லா தூவி விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் 2 கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகளை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இது மாதிரி தூவி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சேஃப்ரான் வாட்டர், அதையும் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தெளித்து விட்டுக்கலாம். இது ஒரு 4 அடுக்கு வந்துச்சு. ஸோ நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருந்தேன். கப் அளவுக்கு தான் சூடு வெந்நி எடுத்திருந்தேன். இதை வந்து 4 ஸ்டெப்லேயுமே நம்ம தெளித்து விட்டுக்கலாம். பொரித்த வெங்காயத்தை வந்துட்டு தூவி விட்டுக்கலாம். இப்படி 4 ஸ்டெப்லேயுமே நம்ம வந்து பண்ணணும். வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து நல்லா வெந்து முருவி இருக்கணும். வெங்காயத்து கூட ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே பொரித்து எடுத்துக்கிட்டேன், மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில். அப்புறமா கிரேவி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அடுக்கு மாதிரி தான் திருப்பியும் வந்து நம்ம சாதம் ரைஸ் வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் மல்லிக்கீரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சஃப்ரான் வாட்டர் எல்லாமே சேர்த்து நான் 4 ஸ்டெப்பாட்டு வச்சு ஒரு ஸ்பூனால் சமப்படுத்தி விட்டுக்கலாம். நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தோசை தவாவில் கொஞ்சமாக தண்ணீர் வச்சுட்டு நான் இந்த பிரியாணியை வந்து வச்சு இந்த சாஸ்பேனை வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். அப்புறமாட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். நல்ல மணம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு.
கண்டிப்பாக இந்த biryani recipe வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து இது மாதிரி தான் பண்ணுவாங்க. மற்றபடி மிக்ஸ்டு biryani வந்து சென்னை மற்ற எல்லா ஊர்லேயுமே நான் வந்து பார்த்துருக்கேன், பார்த்து செய்தும் பார்த்துருக்கேன். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ்க்கு கூட இந்த biryani recipe வந்து நல்லாவே பிடிக்கும். ஈஸியாகவே பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் குக்கரில் சேர்த்து வதக்கி அது மாதிரிலாம் கூட பண்ண வேண்டாம். நான்வெஜ் எதுனாலுமே சிக்கன் mutton பீஃப் எதுனாலுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்து மல்லிக்கீரை மசாலா எல்லாம் சேர்த்து அப்படியே குக்கரில் வச்சுட்டு சாதத்தை கூட வடிக்காமல் பொங்கி கூட சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது மாதிரி ஃபைனலாகவும் இந்த குங்குமப்பூ வாட்டர் தெளிச்சுட்டு மல்லிக்கீரைகளை இது மாதிரி தூவி விட்டுக்கிட்டேன். அப்புறமா வந்து கேஷ்யூ நட்டு கொஞ்சம் நெய்யில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய்யில் வறுத்து வச்சுருந்தேன். அதையும் ஃபைனலாக இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தான் நான் தம்மில் சேர்த்துருந்தேன். தம்மில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டிருந்தேன். லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் கீ கூட இதுக்கு மேலே சேர்த்துருந்தேன். கவர் போட்டு வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமாட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி மாறி மாறி வச்சா ஒரு 30 மினிட்ஸில் செம டேஸ்ட்டான நல்ல ஃப்ளேவரோடு biryani ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். biryani recipe இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ரீல்ஸ் ஆட்டம் அப்லோட் பண்ணியிருந்தேன். நல்ல வியூஸ் கிடைச்சிது. நான் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கூட நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஹெல்த்தி ரெசிபீஸ்லாம் இருக்குது நம்ம சேனலில். கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் போது பார்த்துட்டு 2 நிமிஷம் ஃபுல்லாகவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்தியான வீடியோங்கள் சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.